Bro.
Oh yes.
நீ எப்போ வெட்டிங் பண்ண போற?
நான் நெக்ஸ்ட் இயர் வெட்டிங் பண்ணலான்னு இருக்கேன். பட் இங்கே வெட்டிங் பண்ண மாட்டேன், ஃபாரினில் தான் கண்டிப்பாக காட்டுவேன்.
எதுக்கா ஃபாரின்ல கட்டுவ?
ஏன்னு சொன்னா நான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு பிள்ளைய இங்கே விட்டுட்டு ஃபாரின் போயிடுவேன். அப்புறம் அவன் எனக்கு ஸ்கூட்டி வேணும் மாமானுவா. அப்புறம் எனக்கு ஐஃபோன் வாங்கி கொடுங்க மாமானுவா. நான் வாங்கி கொடுத்த ஸ்கூட்டியில் இன்னொருத்தன் ஓட்டுவான் பிஞ்ச ஜீன்ஸோட ஆண்டி வேரியனுங்க இங்கே நிறைய பேர் திரியிறானுங்க. அப்புறம் நான் வாங்கி கொடுத்த ஃபோனில் இன்னொருத்தனோட கடலை போடுவாள். அப்புறம் ஒரு நாள் அவ கேட்பா, மாமா நான் மேக்கப் கிளாஸ் போகணும், எனக்கு காசு அனுப்பு அப்படின்னு. நானும் அங்கேருந்து பணம் அனுப்புவேன். அவள் அப்படி அங்கே மேக்கப் கிளாஸ் போவா. அங்கே போய் மூஞ்சில ஏதோ போடுவாளுகளே police station.
Bro அது ஃபவுண்டேஷன்.
ஆ ஃபவுண்டேஷன் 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 போட்டு அவள் ஊரை ஏமாற்றுவா. அப்புறம் நான் ஒரு நாள் ஃபோன் பண்ணும்போது அவள் ஃபோனை ரீச் ஆகாது, ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்கும். அப்போது நான் மாமிக்கு கால் பண்ணுவேன். மாமிக்கு கால் பண்ணும்போது மாமி சொல்லுவா, மாமி எங்கே பிள்ளைய காணோம் அப்படின்னு கேட்பேன். கேட்கும்போது சொல்லுவா, மாப்பிள்ளை பொண்ணு ஓடி போயிடுச்சு பக்கத்து வீட்டுக்காரனோட அப்படின்னு. எங்களை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை, நாங்கள் பொண்ணை சரியாக வளர்க்கல அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்டர் அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு நான் ஃபாரின்லேயே மெடனோவை கட்டிக்கிட்டு சந்தோஷமாக இருப்பேன்.
அப்போது அப்படியே எனக்கும் ஒன்று.
ஓகே ஓகே, நான் பார்த்துட்டு நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு கால் பண்ணுறேன்.